வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 259 வெள்ளிக்கிழமை, ஜூன் 28, 2024. இன்றைய Nambikkaiseithigal. அமெரிக்காவில் திணைநிலவாசிகளின் நாடகம். திணைநிலவாசிகள் அமைப்பின் நிறுவனர் திரு பகு அமெரிக்காவில் உள்ள தமிழ் நண்பர்கள் அழைப்பின் பேரில் கடந்த வாரம் அமெரிக்கா போய் சேர்ந்தார். அங்கு the colour of universe is rainbow என்ற நாடகத்தை எழுதி மேடையில் அரங்கேற்றியதாகவும், பல்வேறு விதங்களில் இந்த நிகழ்வுக்கு ஆதரவு கொடுத்த தமிழகத்தின் முக்கிய ஆளுமைகள் நடிகர் நாசர், வழக்கறிஞர் அஜிதா, பத்மஸ்ரீ நர்த்தகி நடராஜன் மற்றும் எழுத்தாளர் திரு ராசி அழகப்பன் ஆகியோர்களுக்கு நம்பிக்கை செய்தி மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த நாடகம் அமெரிக்கா முழுவதும் எடுத்துச் செல்லப்படும் என்றும் திரு பகு தெரிவிக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நற்சமுதாயத்தை கட்டமைத்து வரும் நல்லோர் வட்டத்தின் அலுவலகத்திற்கு நாள்தோறும் இளைஞர்கள் வருகை. நற்சமுதாயத்தை உருவாக்கினால் அது நல்ல அரசையும் நல்ல அரசியலையும் அளிக்கும். ஆகவே நற்சமுதாயத்தை, அதாவது லட்சிய சமுதாயத்தை கட்டமைத்து வருவதில் நல்லோர் வட்ட அலுவலகம் முக்கிய பங்காற்றி வருகிறது. நாள்தோறும் அது பற்றி அறிய இளைஞர்கள் வந்த வண்ணம் உள்ளார்கள். லட்சிய சமுதாய செயல் திட்டம் பற்றி ஆழமாக விவாதிக்கிறார்கள். ஜூன் 26 அன்று கிருஷ்ணகிரி ராஜ்குமார், ஈரோடு கோபால் ஆகியோரும் முந்தின நாள் சென்னை வியாசர்பாடி எம்இமா ட்ரஸ்ட் சிலம்பரசன் மற்றும் எஸ்தர் ஆகியோர் வருகை தந்தது குறிப்பிடத்தக்கது. சிறு வயதிலேயே சுற்றுச்சூழல் சிந்தனையை விதைத்த உதவும் கைகள். வடசென்னையில் உள்ள உதவும் கைகள் அமைப்பானது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக சிறார்களுக்கு ஓவியம் வரைய பயிற்சி அளிக்கப்பட்டது. மாணவர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டு ஓவிய திறமையை வெளிப்படுத்தியதாக சுப்புலட்சுமி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
கும்பகோணத்தில் வேளாண் திருவிழா. சோழமண்டலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு நடத்தும் கும்பகோணம் வேளாண் திருவிழா ஆகஸ்ட் 10 சனி மற்றும் 11 ஞாயிறு இரு தினங்கள் மாஸ் கல்வி குழும வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்வில் விற்பனைக்கு பாரம்பரிய நெல் ரகங்கள், விதைகள், நாட்டு மாடுகள் மற்றும் கோழிகள், மகளிருக்கான பாரம்பரிய உணவு, விவசாய உபகரணங்கள் இடம்பெறவிருப்பதாகவும் மேலும் விவரங்களுக்கு பின்வரும் அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் சோழமண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்பின் தலைவர் திரு ராஜேந்திரன் தெரிவிக்கிறார். அழைக்க வேண்டிய எண்கள் 9443275902.
நம்பிக்கை செய்திகளுக்காக திருவள்ளூரிலிருந்து கீர்த்திகா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.